பண்றாங்கன்னு மத்திய அரசையும் அதுக்காக அழுத்தம் கொடுக்கணும்னு நம்ம தமிழ்நாடு அரசையும் கண்டித்து நம்ம ஆர்ப்பாட்டம் காவிரி பாய்கின்ற அந்த மாவட்டங்கள் கரையோரம் நடத்தினோம். தருமபுரியிலேருந்து மாயவரம் வரைக்கும். அதில் கரூரில் ஏப்ரல் மாதம் நம்ம போன வருஷம் நடந்த கூட்டத்தில் நான் இந்த ஆட்சியை துரோக ஆட்சி, இது மத்திய அரசுக்கு எடுபடியாக இருக்கிற ஆட்சின்னு சொன்னதுனால என் மேலே டிஃபமேஷன் போட்டிருக்காங்க. அதை நான் வந்து சட்டப்படி நடக்குது. இப்போ இன்றைக்கு ஆட்சி யாரால தொடருது? அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு இவங்களா சுயம்பா போய் உட்காந்துட்டாங்களா? யார் சொல்லி முதலமைச்சர் ஆனார் எடப்பாடி பழனிசாமி? அப்புறம் ஏன் மேடையில் நாலுகால் பிராணி மாதிரி அந்த கூவத்தூர் மேடையில் தவழ்ந்து வந்தார்? அதுக்கு பதில் சொல்லணும்ல, அங்கே கூப்பிடுவல்ல, அதுக்கு எதுக்கு அப்படி வந்து மண்டிட்டு சுயம்பா வந்தவர் பொதுச் செயலாளர்கிட்ட நாலுகால் பிராணி மாதிரி வந்து காலத்தொட்டு வணங்குறாரு? அது உங்கள் தொலைக்காட்சியிலலாம் ஒளிபரப்பு பண்ணீங்களே, அதனால துரோகம் செஞ்சுட்டாங்க. பொதுச் செயலாளருக்கு துரோகம் செய்கிறாங்க, கட்சிக்கு துரோகம் செய்கிறாங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் டிஃபன் பார்த்துக்கோ டிஃபமேஷனை.
சரி.
அப்புறம் வந்து இவங்க மத்தியில் சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் தலையாட்டுறதுனால மத்தியில் இருக்கிற ஆட்சிக்கு எடுபடி ஆட்சின்னு சொன்னோம். அதுதான் டிஃபமேஷன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக அரசாங்க பணத்தை செலவு பண்ணி கேஸ் போட்டிருக்காங்க. ஜட்ஜி ஒன்றும் இல்லாத சார் இது கொடுத்தாங்க எனக்கு. அடுத்த ஹியரிங் போட்டிருக்காங்க.
இந்த ஆசிரியர்களுடைய போராட்டம் தொடர்ந்து தீவிரமா தொடர்ந்துட்டே வருது.
நான் வருவேன்.
இது அரசு கையாளக்கூடிய நிலை, இந்த விவகாரத்தை கையாளும் நிலை எப்படி பாக்குறீங்க?
அரசு வந்து ரொம்ப இதை வந்து ஒரு அதிகார மமதியில் ஒரு அடாவடித்தனமாக இதில் செயல்படக்கூடாது. அதான் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்தா உங்கள் தொலைக்காட்சியில எல்லாம் என்னமோ 95% ஆசிரியர்கள் திரும்ப பணிக்கு சென்றுட்டாங்கன்னு போட்டிருக்காங்க. உண்மையா அது?
இல்ல, சிலர் போயிருக்காங்க பணி.
நீங்கள் ஒரு 95% ஆசிரியர்கள் போயிருக்கிறதா நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப போட்டு உங்கள் தொலைக்காட்சியிலலாம் பார்த்துருக்கேன். உண்மையா?
இல்ல போயிருக்காங்க.
95% போயிட்டாங்களா?
90% தெரியாது சார்.
ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தொலைக்காட்சிகளுக்குலாம் ஒரு கோரிக்கை. நீங்கள் இப்படி தான் கஜா புயலப்ப நான் அங்கே பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை சுற்றுப்பயணம் செஞ்சப்ப தொலைக்காட்சிகளில் இந்த அமைச்சர்கள் சொல்கிறத ஒட்டி போடுறீங்க, இங்கே பாதிப்பே இல்லைன்னு. அவங்க உங்கள் மேலேயும் வருத்தப்பட்டாங்க. எல்லாம் ஊருக்குள்ளார வந்து பார்க்க சொல்லுங்க. நான் ஒரு நாளெல்லாம் உங்கள் ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து சொன்னேன், அது கிராம மக்களுடைய இதை, ஏன்னா உங்கள் தொலைக்காட்சியை பார்த்து தான் அவங்க இன்னும் அக்ரவேட் ஆகிறாங்க அமைச்சர்கள் சொல்கிற பதில், இந்த அதே மாவட்ட ஆட்சியர்கள் சொல்கிற பதிலை பார்த்துட்டு. அது மாதிரி இன்றைக்கி நான் ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன், சொல்ல விரும்பலை, 95% ஆசிரியர்கள் வேலைக்கு திரும்பினார்கள் போட்டிருக்காங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்குறேன் நான். ஏன் இப்படி பண்ணணும்? தொலைக்காட்சிகளில் 90%னு ஏதாவது சென்சஸ் எடுத்து வச்சிங்களா? ஏங்க ராஜா சொல்லுங்க.
இல்ல, இப்ப இந்த விவகாரம்.
இல்லை, இது வந்து இது என்ன, இது ஜனநாயகத்தின் நான்காவது தூண்கள். நீங்களும் நடுநிலையா இல்லைன்னா அப்புறம் நாங்களாம் என்ன பண்றது?